Good morning students, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம ஒரு தமிழ் ரைம்ஸ் தான் பார்க்க போறோம். என்ன ரைம்ஸ் பார்க்க போறோம்? உங்களுக்கு என்ன இமேஜ்ல தெரியுது? முயல். ஆமா, இன்னைக்கு நம்ம முயலை பத்தி ஒரு பாட்டு பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம ஒரு குட் ஹேபிட் கத்துக்க போறோம். இன்னைக்கு என்ன குட் ஹேபிட் கத்துக்க போறோம்? ஒருத்தவங்கள்ட்ட நம்ம ஹெல்ப் கேட்கறதுக்கு முன்னாடி எப்படி கேட்கணும்? Excuse me. என்ன வார்த்தை யூஸ் பண்ணணும்? எக்ஸ்கியூஸ் மீ அப்படின்னு சொல்லி ஹெல்ப் கேட்கணும். அவங்க நம்ம ஹெல்ப் பண்ணதுக்கு அப்புறம் நம்ம என்ன சொல்லணும் அவங்களுக்கு? Thank you அப்படின்னு சொல்லணும். என்ன சொல்லணும்? Thank you அப்படின்னு சொல்லணும். அதே மாதிரி நம்ம ஏதாவது தப்பு பண்ணிட்டா அவங்கள்ட்ட நம்ம என்ன சொல்லணும்? சாரி அப்படின்னு சொல்லணும். இன்னைக்கு நம்ம என்ன குட் ஹேபிட் கத்துக்கிட்டோம்? ஒருத்தவங்கள்ட்ட ஹெல்ப் கேட்கும்போது நம்ம எக்ஸ்கியூஸ் மீ அப்படிங்கிற வேர்டு யூஸ் பண்ணணும். அதே மாதிரி அவங்க நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணதுக்கு அப்புறம் அவங்களுக்கு thank you அப்படின்னு சொல்லணும். அதே மாதிரி நம்ம ஏதாவது தெரியாம தப்பு பண்ணிட்டா என்ன சொல்லணும்? சாரி அப்படின்னு சொல்லணும். ஓகேவா? இப்போ ரைம்ஸ் பார்க்கலாமா? வெள்ளை முயல் ஓடுது, வேகமாக ஓடுது. குள்ள முயல் ஓடுது, குதித்து குதித்து ஓடுது. நெட்டையான காதையே நீட்டி நீட்டி ஆட்டுது. குட்டையான வாலையே குறுகுறுன்னு ஆட்டுது. இன்னொரு டைம் சொல்லலாமா? வெள்ளை முயல் ஓடுது, வேகமாக ஓடுது. குள்ள முயல் ஓடுது, குதித்து குதித்து ஓடுது. நெட்டையான காதையே நீட்டி நீட்டி ஆட்டுது. குட்டையான வாலையே குறுகுறுன்னு ஆட்டுது. கேரட் தான் என்னது? முயலோட பிடிச்சமான உணவு. ஓகேவா? Thank you.